ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் நாற்பத்தி ஒன்பது. கடந்த ஒரு சில நாட்களாக நம்ம ருத்ராட்சத்தோட மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். போன ஜென்மத்தில் ஒரு விலை மாதுவால் வளர்க்கப்பட்ட ஒரு கோழியும் குரங்கும், அந்த விலை மாது பெண் விளையாட்டாக வந்து அந்த கோழிக்கும் குரங்குக்கும் ருத்ராட்சிகளை வந்து அணிவிக்கிறான். ஒரு விபத்தில் ஒரு விபத்தில் அந்த கோழியும் குரங்கும் வந்து நெருப்பில் கருகி இறந்து போயிடுறது. இருந்தாலும் கூட அந்த கோழியும் குரங்கும் அவங்களுக்கே தெரியாமல் அந்த வளர்த்த அந்த விலைமாது பெண், அந்த கோழியும் குரங்கையும் வளர்த்த அந்த விலைமாது பெண் ருத்ராட்சத்தை போட்டுவிட்டதன் பலனாக அடுத்த பிறவியில் அவங்களோட வாழ்க்கையில், அந்த கோழியோட வாழ்க்கையிலையும் குரங்கோட வாழ்க்கையிலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் வந்து இந்த பகுதியோட தொடர்ச்சி அந்த பார்க்க போகிறோம். அந்த கோழியும் குரங்கும் தான் வந்து ராஜாவோட பையனும் மந்திரியோட பையனும். இதை எல்லாத்தையும் பராசர முனிவர் வந்து ராஜாவுக்கும் மந்திரிக்கும் சொல்லி புரிய வைக்கிறாரு. உங்களோட மகன்கள், அதாவது இந்த ரெண்டு பசங்களும் எதற்காக வந்து மற்ற குழந்தைகள் மாதிரி இல்லாமல் ஆடை ஆபரணங்கள், விலை உயர்ந்த நீங்கள் ஆபரணங்கள்லாம் நீங்கள் கொடுத்தா கூட அதெல்லாம் போட்டுக்காமல் ருத்ராட்சியை மட்டும் அணிந்து கொண்டு எப்பொழுதும் சிவ பூஜை செய்வதற்கான காரணம் என்னங்கிற விளக்கத்தை வந்து கொடுத்துட்டாரு. இப்போ அந்த குழந்தைகளோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, என்ன நடந்தது, அதை தான் இந்த பாகத்தில் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த மன்னர் வந்து கேட்குறாரு, பராசர முனிவரை வணங்கி கேட்குறாரு, ஐயா, ருத்ராட்சிகளோட ருத்ராட்சிகளோட மகிமையை தெரியாமலேயே அவைகளை அவர்கள் போட்டுக்கொண்டதாலேயே இவ்வளவு புண்ணியம் பெற்று இந்த பிறவியில் பக்தி கொண்டவர்களாக ஞானம் நிறைந்தவர்களாக பிறந்தார்கள். இவர்கள் இந்த பிறவியில் பக்தியுடன் ருத்ராட்சிகளை போட்டுக்கொண்டு தினமும் பூஜைகள் செய்கிறார்களே, இதனால் இவர்களின் வருங்காலம் எப்படி இருக்கும் என்று கூறுங்கள் என்று கேட்டுக்கிறாரு. அந்த ராஜா கேட்குறாரு, இவங்க போன ஜென்மத்தில் கோழியாகவும் குரங்காகவும் இருக்கும் பொழுது அவங்களுக்கே தெரியாமல் அந்த ருத்ராட்ச மணிகளை வந்து போட்டுக்கிட்டாங்க. அதனாலேயே வந்து இவங்களுக்கு வந்து இவ்வளோ ஞானமும் பக்தியும் வந்து கிடச்சிருக்கு. இந்த பிறவியில் இவங்க எல்லாம் தெரிந்து ஒரு மனித பிறவி எடுத்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இவங்க தன்னை உணர்ந்து பூஜை செய்துக்கிட்டு இருக்காங்க. தன்னை உணர்ந்து வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவன் தான் வந்து முக்கியம் அப்படின்னு சிவ பூஜையில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அதுவும் ருத்ராட்சிகளை அணிந்து கொண்டு. அதனால் இவங்களோட வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள் அப்படின்னு ராஜா வந்து பராசர முனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு. இதை கேட்ட அந்த முனிவர், மன்னா, உன் மகனின் வருங்காலம் பற்றி சொன்னால் நீங்கள் வேதனைப்படுவீர்கள்.
ஆகையால் அதை சொல்ல எனக்கு தயக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. பராசர முனிவர் என்ன சொல்கிறாரு, உங்களோட மகனோட எதிர்காலம் பற்றி சொன்னால் நீங்கள் வந்து வருத்தப்படுவீங்க, அதனால் எனக்கு சொல்வதற்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மன்னர் வேதனை அடைந்து, ஐயா அதை சொல்லவில்லை என்றால் எனக்கு மேலும் வேதனை மேலும் வேதனை நீங்கள் வந்து வேதனையாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, சொல்லாமல் போயிட்டீங்கன்னா என்ன தான் நடக்க போகுது என்னோடய பையனோட வாழ்க்கைன்னு அதையே சிந்திச்சுக்கிட்டு இருப்பேன், அது எனக்கு இன்னும் வேதனையை கொடுக்கும். அதனால் தயவு செய்து சொல்லிடுங்க, எதாக இருந்தாலும் சொல்லிடுங்க, நான் என்னோடய மனதை கொஞ்சம் தயார்படுத்தி வைத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தோடு அவர் தொடர்ந்து வேண்டி கேட்குறாரு. அதற்கு முனிவர் சொல்கிறாரு, மன்னா, இவன் அல்பாயுசு கொண்டவன், அதாவது இவன் வந்து நீண்ட ஆயுள் கொண்டவன் கிடையாது, சின்ன வயதிலே இறந்துருவான் அந்த மாதிரி சொல்கிறாரு. மன்னா, இவன் அல்ப ஆயுசு, இன்று முதல் எட்டாவது நாள் இவன் இறந்து விடுவான், இன்னையிலேருந்து சரியாக எட்டாவது நாள் இவன் வந்து இறந்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மன்னரும் அங்கு கூடி இருந்தவர்களும் துக்கம் அடைந்து வேதனையுடன், ஐயா, இவன் அந்த கண்டத்திலிருந்து மீள தகுந்த நிவாரணம் கூறுங்கள் என்று வேண்டினார்கள். ராஜா கிட்ட பராசர முனிவர் வந்து சொல்கிறாரு, உங்களோட பையன் இன்னையிலேருந்து சரியாக எட்டு நாள் இறந்து போயிடுவான் அப்படின்னு. அதை கேட்ட ராஜா மீளா துயரில் வந்து அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரில, மிகுந்த மனவேதனையோடு. அவர் மட்டும் இல்லாமல் அந்த சபையில் இருந்தவங்களும் எல்லாரும் ஒன்று கூடி கேட்குறாங்க பராசர முனிவர்கிட்ட, முனிவரே, இதுலேருந்து மீண்டு வருவதற்கான நிவாரணம் எதுவும் இல்லையா, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அதை கேட்ட முனிவர் சொல்கிறாரு, பயம் வேண்டாம், காலனை அதாவது யமனை வெல்ல ஒரு உபாயம் இருக்கிறது, ஒரு பரிகாரம் இருக்குது. நாராயணனால் உருவாக்கப்பட்டு பிரம்மாவிற்கு நான்கு வேதங்களையும் கொடுத்தார். நாராயணன் என்ன பண்ணுறாங்க, அதாவது விஷ்ணு நான்கு வேதங்களை உருவாக்கி அதை வந்து பிரம்மா கிட்ட வந்து கொடுத்தாரு. அதில் யஜுர்வேதத்தில் ஈசனின் மகிமையை தெரிவிக்கும் ருத்ராயம் இருக்கிறது. அதில் யஜுர்வேதத்தில் நான்கு வேதத்தில் யஜுர்வேதத்தில் வந்து ஈசனின் மகிமையை தெரிவிக்கும் ருத்ராயம் இருக்கிறது. அந்த ருத்திர மந்திரத்தை ஜெபிப்பவர்களுக்கு நான்கு விதமான நலன்களும் கிடைக்கும். பிரம்மதேவன் ருத்ராபிஷேகம் செய்த நீரை அமிர்த தீர்த்தமாக செய்தார். அந்த தீர்த்தத்தை பருகியும் குளித்தவர்களின் எல்லா பாவங்களும் தீர்ந்துவிடும். முன்பு பிரம்மதேவர் தன் மார்பிலிருந்து தர்மத்தையும் பின்புறமிருந்து அதர்மத்தையும் உருவாக்கினார். இந்த உலகிலும் மேலுலகிலும் தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் சுகமும் அதர்மத்தை கடைபிடிப்பவர்கள் வேதனையையும் அனுபவிப்பார்கள். காமம், கோபம், லோபம், மோகம் முதலியவை அதர்மத்திலிருந்து பிறந்தவை. எந்த இடத்தில் ருத்திர ஜபம் நடக்குமோ அங்கு பாவங்கள் வர முடியாது. முன்பு ருத்திர ஜபம் செய்து அதன் மகிமையினால் பாவிகள் கூட புண்ணியத்தை பெறுகிறார்கள். இதனால் ருத்திர ஜபம் செய்யும் பாவிகள் இறந்தால் யம தூதர்களால் யமலோகத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. ருத்ர ஜபம் செய்கிற பாவிகளை கூட யம தூதர்களால் யமலோகத்திற்கு கொண்டு செல்ல முடியவில்லை. இதை பார்த்த யமன் பிரம்மாவிடம் வேதனையுடன் தன் வேலையை செய்ய முடியவில்லை என்று விண்ணப்பித்தார். இதை கேட்ட பிரம்மா சிறிது யோசனை செய்து, இன்று முதல் எவன் ஒருவன் ஒழுக்கம் இல்லாமல், பக்தி இல்லாமல், தூங்கிக் கொண்டு, நடந்து கொண்டு, தூய்மை இல்லாமலும் கடும் பாவங்களை செய்து கொண்டு தீய எண்ணத்துடன் இந்த ருத்ர ஜெபம் செய்கிறார்களோ, யாரெல்லாம் தீய எண்ணத்தோட ஒழுக்கம் இல்லாமல் கடும் பாவங்கள் செய்து இந்த ருத்ர ஜெபத்தை செய்கிறாங்களோ அவர்களின் பாவங்கள் நீங்காமல் மகா பாவிகளாக கருதப்படுவார்கள். ஆகையால் அவர்களை நீங்கள் கொன்று யமபுரிக்கு கொண்டு செல்லலாம். பக்தியுடனும் ஒழுக்கத்துடனும் எவன் ஒருவன் ருத்திர ஜெபம் செய்கிறானோ அவனிடம் நீங்கள் உங்கள் தூதர்களை செலுத்தக்கூடாது. அதாவது யமதர்மன் வந்து பிரம்மா சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முற்பிறவியில் பெற்ற பாவங்கள் கூட பக்தியுடன் ருத்திர ஜெபமும் ருத்ராபிஷேகமும் செய்தால் அவை நீங்கி, போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் கூட நீங்கி நீண்ட ஆயுள், செல்வம், கல்வி, ஞானம், அறிவு பெறுவார்கள். ருத்ராபிஷேக நீரினால் குளிப்பவர்கள் எல்லா பாவங்கள் நீங்கி மேன்மை அடைவார்கள். நூறு ருத்திரங்களுடன் ஈசனை அபிஷேகம் செய்பவர்கள் நூறு ஆண்டு வாழ்வார்கள். ஆகையால் யமதர்மராஜா, உன் தூதர்களை பக்தியுடன் ருத்திர ஜபம் செய்பவர்களிடம் செல்லாமல் இருக்கும்படி சொல்லுங்கள். இந்த மாதிரி பிரம்மதேவர் வந்து யம தர்மராஜாட்ட வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட யமன் பிரம்மாவை வணங்கி, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் என்று சொல்லி சென்று விட்டார். ஆகையால் மன்னா, நீ பக்தியுடன் ருத்ராட்சைகளை போட்டுக்கொண்டு நூறு பிராமணர்களை கொண்டு ஏழு நாட்கள் இரவும் பகலுமாக பத்தாயிரம் ருத்திர மந்திர கானம் செய்து கொண்டு விடாமல் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். பராசர முனிவர் வந்து இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை வந்து சொல்றாரு. ராஜாவோட பையனை காப்பாற்றுவதற்காக அந்த அரசன் கேட்குறான், என்னோட மகன் இன்னும் எட்டு நாளில் இறந்துருவான்னு சொல்கிறீங்க, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்ட பராசர முனிவர், யமனை வெல்வதற்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்குது, அது ருத்ராட்சத்தால் மட்டும்தான் முடியும். நீங்கள் ருத்ர ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு, ராஜா நீங்கள் வந்து ருத்ராட்சத்தை வந்து அணிஞ்சிக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, நூறு பிராமணர்களை கொண்டு ஏழு நாட்கள் ஏழு நாட்கள் தொடர்ந்து இரவும் பகலுமாக பத்தாயிரம் ருத்திர மந்திர கானம் செய்து கொண்டு விடாமல் ஈசனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னா உங்களோட மகன் இந்த கண்டத்திலிருந்து தப்பித்து நீண்ட ஆயுள் பெற்று தர்மத்தை கடைபிடித்து நன்மார்க்கத்தில் ஒழுக்கமாக நீடூடி வாழ்வான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். ஒரு பரிகாரத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு. நீண்ட ஆயுளோடு வாழ்வதற்காக எட்டு நாள்லேருந்து அந்த பையன் அந்த கண்டத்துலேருந்து தப்பிப்பதற்காக இப்படி ஒரு பரிகாரத்தை சொல்கிறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மன்னரும் பராசர முனிவர் சொன்னது போல் நூறு பிராமணர்களை வர வைத்து பராசரரை முதல்வராக இருக்க செய்து என்ன பண்ணுறாரு, இவரோட தலைமையிலேயே அந்த பரிகார பூஜையை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. பராசர முனிவர் வந்து இருக்க சொல்லி, நீங்களே எங்களுக்கு வந்து இந்த பூஜையை நடப்பதற்கு வழிவகை செய்து கொடுங்க, நீங்களே எங்களை வழி நடத்தி கொண்டுட்டு போங்க, ஏன்னா இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அதனால் இவரை வைத்தே இந்த பூஜையை செஞ்சிடலான்னு பராசர முனிவர்கிட்ட வந்து வேண்டுதல் வைத்து மன்னர் பராசர முனிவரையே ஒரு முன்னிறுத்தி இந்த பூஜையை வந்து செய்கிறாரு. மன்னரும் பராசர முனிவர் சொன்னது போல் நூறு பிராமணர்களை வர வைத்து பராசர முனிவரை முதல்வராக முன்னவராக இருக்க செய்து ருத்திர கானம் அபிஷேகம் ஏழு நாட்கள் செய்து அந்த அபிஷேக நீரினால் அந்த பாலகனை, அதாவது தன்னோட மகனை நீராட செய்தார். எட்டாவது நாள் அந்த பாலகன் மயங்கி விழுந்தான். அப்பொழுது பராசர முனிவர் ருத்ராபிஷேக தீர்த்தத்தை எடுத்து அவன் மேல் தெளித்தார், தூவினார். உடனே அவன் எழுந்து உட்கார்ந்தான். அப்பொழுது பராசர முனிவர், உன் பிள்ளையின் உயிரை பறிக்க யமதூதர்கள் இங்கு வந்தார்கள், அவர்களை சிவதூதர்கள் துரத்தி விட்டு விட்டார்கள், அவன் உயிரை காப்பாற்றினார்கள் என்று கூறினார். இப்படி அவங்க ஏழு நாட்கள் தொடர்ந்து ருத்ராபிஷேகமும் அந்த ருத்திர மந்திர கானமும் செய்கிறாங்க, இரவும் பகலுமாக. அப்படி அவங்க செய்து முடித்த அந்த நாள் முடியுது. கரெக்டாக எட்டாவது நாள் வர டைமில் அந்த பையன் மயங்கி விழுந்துடுறான். அப்பொழுது பராசர முனிவர் என்ன பண்ணுறாரு, ருத்ராபிஷேகம் செய்த அந்த புனித நீரை தீ தீர்த்தத்தை என்ன பண்ணுறாரு, அவனோட உடல் முழுவதும் தூவுறாரு, தெளித்து விடுறாரு. அந்த பையன் எந்திரிச்சு உக்காந்தாரான். அப்போ பராசர முனிவர் அந்த அரசன்டையும் அந்த சபையில் இருக்கவங்கள்ட்டையும் சொல்கிறாரு, இங்கே வந்து இப்பொழுது யம தூதர்கள் வந்தாங்க, உங்கள் பையனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஆனால் அவர்களை சிவ தூதர்கள் துரத்தி விட்டு விட்டார்கள். அவர்களை வந்து உங்கள் பையன் பக்கத்தில் வரக்கூட வந்து விடலை, துரத்தி விட்டுட்டாங்க. இனிமேல் நீங்கள் பயப்பட வேண்டாம் அண்ணா, உங்களோட மகன் வந்து அந்த கண்டத்திலிருந்து தப்பித்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த மன்னர் மிகவும் சந்தோஷமடைந்து பராசர முனிவரை கௌரவித்து பூஜை செய்து பிராமணர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊரில் பெரிய திருவிழாவை கொண்டாடுறாரு. அந்த சமயத்தில் நாரத மகாமுனி அங்கு வந்தார். மன்னர் எதிர் சென்று அந்த டைமில் நாரதர் அங்கே வராரு. மூன்று உலகங்களுக்கும் எப்பொழுது வேணாலும் எந்த டைமில் வேணாலும் போவார். அப்படிப்பட்ட நாரத மகாமுனிவர் என்ன பண்ணுறாரு, ராஜா முன்னாடி தோன்றி, மன்னா, சகல மரியாதைகளுடன் அவரை தன் அரசவைக்கு வரவழைத்து, நாரத முனிவர் என்ன பண்ணுறாரு, அங்கே அந்த அரசவைக்கு வராரு. அப்பொழுது மன்னர் வந்து சகல மரியாதைகளுடன் நாரத முனிவரை வரவழைத்து, அதாவது அவரை வந்து அரசவைக்கு அழைத்து வருகிறார். அவரை வணங்கி, ஐயா, நீங்கள் மூன்று உலகங்களுக்கும் சுற்றுபவர், மூன்று உலகங்களையும் சுற்றுபவர். அங்கே நடந்த ஏதாவது விசேஷம் ஏதாவது இருக்கா? நீங்கள் வந்து மூன்று உலகத்துக்கும் வந்து போயிட்டு வந்துட்டுருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வந்துட்டுருக்க, நீங்கள் வெளியே ஏதாவது விசேஷம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்களா, அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு நாரதர் சொல்கிறாரு, மன்னா, கைலாயத்தில் நடந்த அபூர்வத்தை கூறுகிறேன் கேளுங்கள்னு. கைலாயத்தில் இப்போ கடைசியாக நடந்த ஒரு அபூர்வத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை கேளுங்கன்னு. சிவதூதர்களால் துரத்தப்பட்ட யமதூதர்கள் யமனுடன் கைலாயத்திற்கு வந்து ஈசனிடம், மன்னன் மகனின் உயிரை கொண்டு வராமல் உங்கள் தூதர்கள் தடுத்து விட்டார்கள். அதாவது சொல்கிறாரு, இப்போ ரீசெண்டாக நடந்ததில் ஒரு சம்பவம் சமீபத்தில், அதாவது மகனை அந்த மன்னனோட உயிரை பறிக்க வந்த யம தூதர்களை சிவ தூதர்கள்லாம் துரத்தி விட்டுட்டாங்களே, அதை முறையிடுவதற்காக யம யமன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அவங்களோட தூதர்களெல்லாம் வந்து கூட்டிக்கிட்டு போயிருக்காரு. நம்ம நடந்த விஷயத்த சொல்கிறதுக்காக சிவ தூதர்கள்லாம் வந்து இப்படி செய்துட்டாங்க, இறந்து போன பையனோட உயிர் அவன் வந்து இறந்துட்டான், அவனை வந்து எங்களால் இங்கே யம யமலோகத்துக்கு வந்து கொண்டுட்டு வர முடியல, இந்த உங்களோட தூதர்கள், அதாவது சிவ தூதர்கள் வந்து தடுத்து துரத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு முறையிட்றா முறையிட்டாங்களாம். அப்படி செய்ததால் எங்களின் கடமைகளை நாங்கள் எப்படி செய்ய முடியும் என்று வேண்டினார். யமன் என்ன பண்ணுறாரு, சிவன்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு, முறையிடுறாரு, இந்த மாதிரி உங்களோட தூதர்கள்லாம் செய்தாங்க அப்படின்னா யமனாகிய நான் எப்படி என்னோட கடமையை செய்வேன், என்னோட தூதர்கள் வேலை செய்ய வேண்டாமா அப்படின்னு யம தூது யமன் வந்து சிவன்கிட்ட போயிட்டு சொல்கிறாரு. அதை கேட்ட ஈசன், மன்னன் மகனின் ஆயுள் காலம் எவ்வளவு என்று சித்திரகுப்தனை பார்க்க சொன்னார். உடனே என்ன பண்ணுறாரு ஈசன் வந்து மன்னன் மகனோட ஆயுள் காலம் எவ்வளவு என்று சித்திரகுப்தன் வந்து பார்க்க வந்து சொல்கிறாரு. சித்திரகுப்தனும் இந்த பாலகனுக்கு ஆயுள் பன்னிரெண்டு ஆண்டுகள் தான், அந்த கண்டம் தப்பிவிட்டால் அவன் நீண்ட காலம் வாழ்வான் என்று இருக்கிறது என்று கூறினார். யமன் இப்பொழுது ஆயுள் முடியும் நேரத்தில் அவர்கள் செய்த ருத்ர ஜபத்தினாலும் அபிஷேகத்தினாலும் அந்த கண்டம் நீங்கிவிட்டது. அதை தெரியாமல் என் தூதர்கள் அங்கு சென்றார்கள். எங்களை மன்னியுங்கள் என்று வேண்டி ஈசனை வணங்கிவிட்டு சென்று விட்டார்கள். யமன் வந்து சொல்கிறாரு, என்னோட தூதர்கள் தான் தவறாங்க போயிட்டாங்க, அவனுக்கு அந்த கண்டம் வந்து நீங்கிருச்சு, அதனால் இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சித்திரகுப்தன் வந்து பார்த்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அந்த கண்டத்துலேருந்து அவன் வந்து மீண்டு வந்துட்டானா நீண்ட ஆயுளோடு வாழ்வான். அந்த கண்டத்திலேருந்து தப்பிப்பதற்கான முறை, அந்த பரிகாரம் என்னென்னா அந்த ருத்ராபிஷேகம் செய்து அந்த நீரை வந்து உடல் தெளித்தாங்க, ருத்ர கானத்தை வந்து பாடினாங்க. இதனால் வந்து அந்த கண்டத்துலேருந்து அந்த பையன் வந்து நீங்கிட்டான், என்னோட தூதர்கள் தான் தப்பு செய்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யம தர்மராஜாவும் யம தூதர்களும் சிவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு சிவலோகத்திலிருந்து கிளம்பி போகிறாங்க, கைலாயத்திலிருந்து. இப்பொழுது சித்தமுனிவர் வந்து நாமதாரகன்ட்ட சொல்கிறாரு, இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன் நாமதாரகா, அதனால் நீ என்ன பண்ண, நீயும் வந்து ஸ்ரீ குருவின் பக்தர்களுக்கு எப்பொழுதும் இந்த ருத்ராபிஷேகத்தை பற்றி சொல்லு. அது மட்டும் இல்லாமல் நீயும் வந்து ருத்ராபிஷேகம் வந்து செய், இதை செய்தேன்னா உனக்கும் நல்லது, அது மட்டும் இல்லாமல் உன்னோட அடுத்த சந்ததிகளுக்கும் இது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை வந்து சொல்லு அப்படிங்கிறாரு சித்தமுனிவர் நாமதாரகன்ட்ட. ஸ்ரீ குருவின் பக்தர்களும் எப்பொழுதும் ருத்ராபிஷேகத்துடன் ஸ்ரீ குருவை பூஜை செய்து நன்மை அடையுங்கள் என்று சித்தமுனிவர் கூறினார். இதோட இந்த பதிவு வந்து முடிவு பெறுது. நாளைக்கு நம்ம அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.